Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராம மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தீபாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ கார்த்திக் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டும் பண்ணுறாங்க. ஸோ தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த டாக்டரில் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனதுக்கப்புறம் தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி டாக்டர் எல்லாமே சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவங்களாம் வெளியவே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை ஐசியூ வார்டில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க வர்றாங்கங்க. ஸோ யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அம்மன். ஸோ சாமி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவை பார்க்குறதுக்காக வருது. ஸோ தீபா வந்துட்டு நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்துட்டு தீபாவை கார்த்திக் வந்துட்டு நிறைய டைம் போய் வேண்டிகிட்டே கோவில்ல எல்லாம் லாஸ்ட் டைம் போய் உக்காந்துட்ருப்பாரு. தீபாவை எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுத்துரு. தீபா வந்துட்டு எங்கே தேடியுமே கிடைக்கல, தீபா உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கார்த்தியோட வேண்டுன வேண்டுதல் எல்லாத்துக்கும் பரிகாரமாக அம்மன் வந்து பார்த்திங்கன்னா தீபா வச்சுருக்க அந்த ஒரு ஐசியூ வார்டுக்குள்ளே உள்ளே வருது. ஸோ உள்ளே வந்தது யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியவே இல்லை. ஆனால் அம்மன் வந்துட்டு தீபாவோடைய நெத்தியில் கை வச்சு ஏதோ செய்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபா மெல்ல மெல்ல கண்ணை திறக்கிறாங்க. ஆனால் தீபாவுடைய கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் தெரியவே இல்லைங்க. ஸோ தீபா வந்துட்டு கண்ணு முழிச்சிட்டாங்க. ஏன் நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன், யார் யார் இங்கே கொண்டு வந்தா என்ன, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே டக்குன்னு நர்ஸ் உள்ளே வந்துடுறாங்கங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா டாக்டர் தீ இவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டருமே உள்ளே வந்துடுறாங்க. தீபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி மெமரி லாஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ தீபாவுக்கு அவங்க யார் அப்படின்ற விஷயமே தெரில. அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டால் கூட அவங்க எதுவுமே சொல்ல தெரியலை. ஸோ தீபா வந்து அவ்வளோ உயரத்துலேருந்து விழுந்ததுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயத்தில் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்க தீபாவை கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக் ஆகுது. ஸோ அந்த ஒரு லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது இந்த பொண்ணு யார், இந்த பொண்ணு எந்த ஊர், இவங்களோட சொந்தக்காரங்களெல்லாம் நாங்கள் எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்ச நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், கண்டிப்பாக வந்துட்டு கூடிய சீக்கிரமே வந்துட்டு இவங்க யார் என்னன்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா சீக்கிரமே வந்துட்டு இவங்களுக்கு நினைவு திரும்பி வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இவங்கக்கிட்ட பேச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிக்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. தீபா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறாங்க, நீ மலையிலேருந்து விழுந்துட்டம்மா, நீ மலை அடிவாரத்தில் ஒரு புதருக்குள்ளே கடந்த உன்னை நாங்கள் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தோம், உன் உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள்லாம் யாருன்னு எனக்கு தெரியலை, என் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்திங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. சி தீபா வந்துட்டு உடனே மயக்கம் போட்டு அப்படியே மயங்கிடுறாங்கங்க. ஸோ உடனே டாக்டரை கூட்டிகிட்டு வராங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு இப்படி தான் அடிக்கடி மயக்கம் வரும், இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ தீபாவுக்கு பயங்கரமான ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. தீபா வந்துட்டு பழசையெல்லாம் மறந்துட்டாங்க. ஸோ அம்மனோட அருளால் தீபா கண்ணு முழிச்சிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.